1979லேருந்து பிறந்தங்க.
அப்படிங்களா?
ஆமாம், 50 பைசா சூப்பு நான் வியாபாரம் பண்ணும்போது.
ஓ, எங்க ஃபர்ஸ்ட் எங்க போட்டிருந்தீங்க?
இங்கேயே இடத்துல தான் போட்டேன். அந்த கடைக்கார போட்டிருந்தா அவங்க கடை கட்டிட்டாங்க. சுற்றி சுற்றி இதுக்குள்ளேயே தான் போட்டுக்கிறேன் நான். அப்போ
இப்போ உங்களுக்கு இந்த மூலையில போடுறீங்களா, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லையா?
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்டேஷன் போலீஸ்காரருக்கெல்லாம் தெரியும். பாவமே வந்தால் நல்லா இருக்கிறியம்மான்னு கேட்பாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வெளியூர் போயிட்டாங்கன்னா கூட வந்து பேசுவாங்க, நல்லா இருக்கிறியம்மா அப்படின்னு.
என்ன வயசு என்னங்க?
எனக்கு 68 ஆச்சுதாங்க.
68 ஆயிடுச்சுங்க. சரிங்க சரிங்க
எல்லாம் நானே செஞ்சு வாங்கிட்டு வந்து செஞ்சு ஆர்டர் கடை உட்கார போயிடுவேன்.
சரிங்க சரிங்க.
பில்லுக்காடு அங்கே போய் வாங்கிட்டு வந்து காலையில் போய் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் செஞ்சு சாயங்காலம் வியாபாரம் பண்ணுறோம்.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க. என்னென்ன செய்றீங்க பாட்டி?
குடல் வறுவல், தலை வறுவல், ரத்த பொரியல், ஆட்டுக்கால் சூப்.
எவ்வளோங்க இது சூப்பெல்லாம் எவ்வளோங்க?
30 ரூபா தம்பி. முதல்ல 50 பைசா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கால் வந்து 1 ரூபாய்க்கு கூட வாங்குற கால் இல்லை. இப்போ கால் 4 கால் 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எல்லாமே விலை.
இது ஆட்டுக்கால் சூப்புங்க. சரிங்க. இது எவ்வளோங்க? ரத்த பொரியல்.
40 ரூபா, 30 ரூபா.
சரிங்க சரி.
எத்தனை கேட்க காசு இல்லாதவங்க வந்து சும்மா கேட்டாங்க கூட கொடுப்பேன். பாவமாக இருக்குது, 10 20 கொடுத்தாங்கன்னு வேண்டாம் வாங்கிட்டு போங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்துருவேன்.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
6 மணிக்கு வரும் தம்பி. 10:30 மணி மட்டும் இங்கே நின்று 6 மணிக்கு வருவேன்.
சாயந்தரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை?
எல்லா நாளும் போடுவேன் தம்பி. ஏதோ உடம்பு சரியில்லைன்னா கோயிலுக்கு போனால் லீவ் போடுவேன். இல்லைன்னா வீட்டில் இருந்து அதில் போட்டே இருப்பேன்.
சரிங்க சரி. உங்களுக்கு பசங்களாம்?
எல்லாம் பையன் ஒன்று பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணி எல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க தங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நான் வந்து இதை வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டு இது தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறேன். 45 வருஷம் ஆச்சு நான் வியாபாரம் பண்ணி.
இப்போ நீங்களே சிங்கிளாக எல்லாமே ரெடி பண்ணிடுவீங்களா, இல்லை சப்போர்ட் இருக்காங்களா?
அப்போ வந்து ஆமாம் தாங்க, நீங்கள் இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க. அப்போ வாங்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சிருவேன் நான்.
அக்கா இருக்கு.
அப்போ வந்து நான் வியாபாரம் பண்ணும்போது கறியே கிலோ 25 ரூபா.
அதாவது எப்போ சொல்றீங்க?
79 தம்பி. எங்கள் வீட்டுக்காரர் 2 கறிக்கடை வச்சிருந்தாரு. அவர் இறந்து 40 வருஷம் ஆகுது. அதனால கறிக்கடை வைக்கல. இப்போ விலைக்கு வாங்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரிங்க. ஆனால் நல்லா இருக்குங்க, சூப்பெல்லாம் நல்லா இருக்கு. இது அப்படியே
சரி சரி, இங்கே எல்லாத்துக்கும் தெரியும் தம்பி, ஊரே தெரியும். பாப்பநாயக்கன் பாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூப் கடை போட்டது நாங்கள் தான் தம்பி.
அதான் அதாங்க.
79 போட்டேன் நான். 50 பைசா சூப்பு, குடல், தலை, ரத்தம் எல்லாமே விலையாக.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா இந்த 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 ஏஜ்லேயும் ஓட்டிட்டு இருக்கீங்களே, அது பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம், அப்படி நம்ம பாடுபடணும்லப்பா, பொழைக்கணும்லப்பா, வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும்.
உங்களுக்கு வருமானம் கரெக்டாக இருக்குங்க. வருமானம் பரவாயில்லைங்களா?
எனக்கு ஆமாம், என்னோட செலவு போதுப்பா.
இப்போதைக்கு
மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு உடம்பு சரியில்லாமல் வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும்.
இப்போ எவ்வளோ வருங்க பாட்டி ஒரு நாள் இப்போ விற்றோம்னா?
எனக்கு 300-400 வரும்.
300-400 ரூபா வரும்.
காலை 5 மணிக்கு கஷ்டப்படணுங்க. காலைல 5 மணிக்கு ராத்திரி 12 மணி மட்டும் கஷ்டப்படணும்.
ஓ, காலைல 5 மணிக்கு ஆரம்பிப்பீங்களா?
5 மணிக்கெல்லாம் போயிருங்க போட வாங்குறதுக்கு ஆர்டர் இருக்கிற இடத்துக்கு.
ஆ
வாங்கி வாங்கி கறிக்கி வெட்டிட்டு வந்து இங்கே வந்து எல்லாம் செஞ்சு சாயங்காலம் வர்றது சரியா இருக்குது. இப்போ நான் போகும்போது மணி 11 ஆயிடுது. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு வரைக்கும் மணி 12 ஆயிடுது. சும்மா ரோட்டில் இருந்தால் காசு பாடுபட்டு தான் காசு கிடைக்கும்.
கரெக்டு.
காலைல 5 மணிக்கு ராத்திரி 12 மணி மட்டும் பாடுபடும்.
ஆனால் இந்த ஏஜ்ல நல்லா ஹெல்த்தியாக இருக்கீங்க, ஆக்டிவா.
இல்லைப்பா, நான் பாடுபடணுன்றே ஒரு வைராக்கியம் இருக்கிறேன். நான் வேலைக்கெல்லாம் போக முடியாது. வீட்டு வேலைக்கு கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லை, இந்த எஞ்சிலெல்லாம் ஏஞ்சியெல்லாம் பண்ணிக்கிறேன்.
சரிங்க.
அப்போல்லாம் போய் வீட்டு வேலைக்கு ஒரே நாள் போனேன். மறுநாள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டேன். என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, என்னால் முடியாது.
ஓ, ரைட் ரைட் ரைட்டுங்க. இப்போ வீட்டிலலாம் சொல்லுவாங்களே, எதுக்கு இந்த காலத்துலேயும் போகிறேன், வீட்டில் இருக்கலாம்ல.
எப்படி தம்பி பத்து
சரி சரி, பாருங்க பாருங்க.
அப்படியெல்லாம் மாட்டாங்க தம்பி, நானாவது வர்றதே 10 ரூபா பாடுபடணும்லப்பா, வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணுறது, அதனாலதான் வர்றது.
Correct correct correct. சரிங்க சரிங்க.
யார் பையன் பொண்ணுங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது, அவங்க வேணாம்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு. அவங்களும் குழந்தைய வச்சு அவங்க வாடகை கொடுத்து அவங்களும் இருக்கணும்.
அவங்களாம் படிக்கிறாங்க, குழந்தைகள்லாம் படிக்கிறாங்க.
பேரன் பேத்தி எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, நம்ம 10 ரூபா பாடுபடான்னு வந்துடுறோம்.
சொந்த ஊரே இதானுங்க உங்களுக்கு?
ஆமாப்பா, இதே ஊரில் தான். நீங்கள் எங்கேருந்து வந்து இது எடுக்கிறீங்க?
பாருங்க, நாங்க ஆவாரம்பாளையங்க.
இது போகணும் எதில் போ?
இது ஃபோன்ல வருங்க, நம் சோறு நம் உரிமை அப்படின்னு ஒரு சேனலுங்க, அதுல வருங்க.
ஆ ஆ
நாங்க அன்னைக்கே வந்தோம், ஆனா நீங்க அப்ப இல்ல.
அப்படியாப்பா. நான் சரி சரி.
ஆமாங்க ஆமாங்க.
நானும் இந்த 2-3 நாள் போகல தம்பி, கோயில் விசேஷம் இருந்தது, அதனால் போகல.
சரிங்க சரிங்க.
இன்னைக்கு தான் வந்தேன். அதனால எல்லா நாளும் போடுவேன் தம்பி.
சனிக்கிழமையெல்லாம் இருக்குங்களா? ஞாயிற்றுக்கிழமை சனி
ஓ, அதே சொல்கிறேன் பாரு, கோயிலுக்கு போனால் மட்டும் லீவ் போடுவேன், உடம்பு சரியில்லைன்னா லீவ் போடுவேன், மற்ற நாள் எல்லா நாளும் போடுவேன்.
எப்படி உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்க?
எல்லாம் எழுதியே போட வேண்டியது தம்பி, எழுதி போட்டுக்கு பாரு தம்பி, எல்லாத்துக்கும் தெரியும்.
என்னங்க? ஓ, நம்பரு. சரிங்க சரிங்க சரிங்க
அது 50 பைசா சூப்பு நான் வியாபாரம் பண்ணும்போது எல்லாத்துக்கும் தெரியும். போலீஸ்காரர் மோடியோட இதுக்கு பந்தோசுக்கு போயிருந்தாங்க நம்ம ஊர்லேருந்து.
சரிங்க.
அவர் போயிட்டு வந்து அங்கே ஜீப்பை நிறுத்தி திரும்பி வந்து என்னை சத்தம் போட்டு போகிறாயாம, இன்னுமே பாடுபட்டு கிடையாமான்னு. அந்த அளவுக்கு எல்லாம் போலீஸ்காரர் ரொம்ப உதவி செய்வாங்க தம்பி. அவங்கனால நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
ஆனா பாடுபடுற வரைக்கும் தான் நமக்கு ஓட்டம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாப்பா, வந்தாங்கன்னா வெளியூர் போயிருந்தாங்கன்னா வந்து எங்கிட்ட பேசுவாங்க, நல்லா இருக்கிறியாம்மா அப்படின்ட்டு போவாங்க. அந்த ஒரு உதவி இருக்குதுங்க. எல்லாரும் இங்கே ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் உதவி தான் தம்பி.
பரவாயில்லைங்க பரவாயில்ல.
ஏதோ ஒன்று ஆட்டோக்காரர் கூட சொல்லுவேன், ஆட்டோக்காரர் கேட்பாங்க.
சரிங்க சரி.
ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குதே, ஆட்டோ ஸ்டாண்டில் போய் சொல்லுவேன்.
ஆமாங்க ஆமாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
போட்டு அவங்க தகராறு பண்ணாங்கன்னா தண்ணி போட்டு வந்து நான் ஆட்டோ ஸ்டாண்டில் போய் சொல்லுவேன்.
ஆமா, அதெல்லாம் நடக்கும்போது எப்படி அதை?
என்னப்பா பண்ணுறது, போன சனிக்கிழமை அவங்கள்ட்ட பேசி நேற்று எனக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரி போயிட்டேன்.
ஐயோ,
போன வியாழக்கிழமை ஒருத்தன் தண்ணி போட்டு ஒரே பிரச்சனை, எல்லா கடைக்காரும் தெரியும்.
வந்துட்டு சூப்பெல்லாம் ஃப்ரீயா கேட்பாங்களா? அப்படி?
பிரிய இல்லை, தண்ணி போட்டு அவனையும் தன்னை போல அசிங்க அசிங்கம் பேசிருந்து ஒரு புருஷன் முன்னாடி வந்து சாப்பிட்டாங்க.
ஆ
அந்த பிள்ளை போடி வாடினாலும் இங்கே இருந்தேன்னு அந்த பையன் அடிக்கு போய் ஒரே பிரச்சனை, அவனை அங்கே ஒண்ணி தாட்டிட்டு போட்டு வந்தான். அப்படின்னு நடக்குமே. ரோட்ல வியாபாரம் பண்ணும்போது கடையா இருந்தா விட மாட்டாங்க, ரோட்ல போது தண்ணி போட்டு வரணும்னு சட்டைக்கு வருவாங்க.
சரி, இப்போ இதை அந்த மாதிரி கடை மாதிரி வைக்கிற ஐடியாலாம் இல்லைங்களா உங்களுக்கு?
கடை இல்லையே தம்பி, கிடைக்க மாட்டேங்குதே, வச்சிருமே.
கிடைக்க மாட்டேங்குதுங்களா?
ஆஹாப்பா, இந்த ஏரியாவிலே இருக்கிற கடை ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. பெரிய பெரிய கடை தான் இருக்கு. சின்ன கடை கிடைச்சா வச்சிருவோம், சின்ன ஒரு கடை கிடைச்சா வச்சிருவோம், நாளைக்கே வச்சிருவோம்.
புரியலீங்க. சின்ன கடை கிடைச்சா இல்லை, இப்போ வாடகைக்கு எடுத்தெல்லாம் ஓட்டிட்டு இருக்காங்களேங்க, அந்த மாதிரியே கிடைக்கிறது இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமாம், டிஃபன் வண்டியும் போட்டுடலாம் அப்படி. ஆமாம், வாடகை கிடைக்கும், எனக்கு கம்மி வாடகை கிடைச்சா சின்ன கடை கிடைச்சா போதுங்கிறேன் நான். கிடைச்சா போட்டுடலாம், கிடைச்சுன்னு போட்டுடலாம்.
சரிங்க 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 சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்க.
சரி தங்கம்,
உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷங்க.
சரிப்பா.
வயசுலேயே வந்து அயராம உழைக்கிறாங்க இந்த பாட்டிமா. நான் வந்துட்டு நிறைய இடத்துல வந்து சூப் குடிச்சிருக்கேன்.
சரி.
பட் அந்த சூப்லாம் விட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கு. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்புங்கிறது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தண்ணியாகவும் ரொம்ப ஒரு மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் வந்து போட்டிருப்பாங்க, கொஞ்சம் காரமாக இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருந்தது. அதுமாதிரி பீசஸ் வந்து போட்டிருக்காங்க. ரொம்பவுமே வந்துட்டு ஆட்டுக்கால் சூப் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த பொரியல். ரத்த பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹோப் சைடு வந்தீங்க அப்படின்னா உமன்ஸ் பாலிடெக்னிக் இருக்கும் இந்த சிக்னல். இந்த சிக்னலுக்கு வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா பாட்டிமா வந்து கடை வச்சிருக்காங்க. ஈவினிங் டைம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா 6 மணில இருந்து 10 மணி மட்டும் வந்து கடை வச்சிருக்காங்க. நீங்களே டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.